Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மசால் ரோஸ்ட்டில் வைக்கிற மசால் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த மசால் செஞ்சு வீட்டிலையே ஜம்முன்னு மசால் ரோஸ்ட் பண்ணிடலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த மசால் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இப்போ இது கூட கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இது கூடவே 1 டீஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாகவே தான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பித்தோடனே இப்போ இது கூட 2 பச்சை மிளகாய் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தோட எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டப்புறமா இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு நல்லா கலந்ததுக்கப்புறமா இப்போ இது கூட 3 உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த உருளைக்கிழங்கையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே நல்லா மசிச்சு விட்டுறலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். கால் டம்ளரை விட கம்மியாக இருந்தால் கூட போதும். சும்மா அப்படியே தெளித்து விடுற அளவுக்கு சேர்த்தினா போதும். இப்போ ஒரு நிமிஷம் அப்படியே அடுப்பில் இருக்கட்டும். இப்போ இது மேலே கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கரம் மசாலா சேர்த்துனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை தூவி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, அருமையான மசால் ரெடி ஆயிடுச்சு தோசைக்கு. இது அப்படியே தோசை வார்க்கும்போது மேலே அப்படியே போட்டு சுட சுட இந்த மழைக்கு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது கூட சட்னி, சாம்பார் எது வேணால் வச்சு சாப்பிட்லாம். தோசை மாவில் எப்பவும் போல் தோசை ஊற்றிட்டு எண்ணெயும் ஓரத்தில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நடுவில் இந்த மசாலா எடுத்து அப்படியே தேய்ச்சி பரப்பி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இந்த தோசையை திருப்பி போட வேண்டியதில்லை. மூடி போட்டு மூடி வச்சுறதுனால அப்படியே ஒரு பக்கமே வெந்தால் போதும். பாருங்கள், அருமையாக அப்படியே மசால் ரோஸ்ட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. மசால் ரோஸ்ட் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.